ஸ்ரீ இராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரி ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது. kovai ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ இராமகிருஷ்ணா மகளிர் கலையறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியருக்கான ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது. SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயணசாமி நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து பேசுகையில், தேசிய அளவிலான பல்வேறு ஆய்வுகளில் கல்லூரி பெற்ற சிறப்புகளை குறிப்பிட்டார். கல்வி என்பது அறிவை பெறுவதோடு படைப்பாற்றல், சாதுரியம் போன்ற பல்வேறு திறன்களையும் பெறுவதாக இருக்க வேண்டும். வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து கற்பதற்கான ஆர்வத்தை தூண்ட வேண்டும் என்றார்.
BBA, 81st in Science and 95th in Commerce categories, respectively. In the week's magazine's Best Colleges 2024 survey, our colleges secured 60th place for science and 68th for commerce at the national level. <clears throat> I'm also happy that at our institution, focus on the development of a quality education system, which lies totally on our shoulders of our committed faculty, the quality infrastructure we have, and the supportive administration, and a large pool of learning resources, and also hardworking and brilliant students.
நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னையில் உள்ள சாஸ்திரா பல்கலைக்கழகத்தின் இயக்குநர் மற்றும் இந்தோ ஜப்பானிய G20 சிறப்பு பேராசிரியருமான முனைவர் சுதா சேஷய்யன் கலந்து கொண்டு பேசுகையில், மாணவிகள் தங்களுக்கான குறிக்கோள்களை தாங்களே தீர்மானித்துக் கொண்டு அதை அடைவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்றார்.
காத்தாடி விட்டுருக்கீங்களா? Normally it's supposed to be a boys' game, but I don't know. These days, even girls may fly kites, isn't it? நீங்க இந்த பட்டம் விட்டிருக்க வேண்டாம். பட்டம் யாராவது ரெண்டு பேர் விட்டிருந்தாங்கன்னா அதை வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு விஷயம் தெரியும். Let us take two kites. One kite, someone is standing there. அந்த பட்டம் விடுறதுக்கு நீளமா நூல் வச்சிருப்பாங்க. அது ஒரு கட்டையிலெல்லாம் கட்டிலாம் வச்சிருப்பாங்க. எனக்கு ரொம்ப தெரியாது, ஏன்னா நான் பட்டம் விட்டதில்லை. அதை பிடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த நூலை ரிலீஸ் பண்ணும்போது அந்த பட்டம் பறக்கும். Let us visualize one kite is flying there and someone is standing here and flying the kite. அந்த பக்கம் ஒரு 10 அடி தள்ளி இன்னொருத்தரும் அதே மாதிரி பட்டம் விடுறாரு. அதே மாதிரி he is also holding and this kite is also going up. After about a few minutes, அந்த ஒரு kite suddenly thought, kite itself thought, இது என்ன இது? கீழே இருந்து அவர் நான் எப்படி பறக்கணும்னு he is deciding. அவர் இப்படி அப்படிங்கும்போது நான் பறக்க வேண்டியிருக்கு. No, I want freedom அப்படின்னு அந்த கைட் டிசைட் பண்ணிச்சு. டிசைட் பண்ணிட்டு என்ன வழி அப்படின்னு பார்த்தது. ரொம்ப அப்படி காத்துல இப்படி அப்படி ஆடி, பக்கத்துல ஒரு மரம் வேற இருந்தது. அந்த நூல் அந்த மரத்துல பட்டு பட்டு அந்த நூல் கட் ஆயிடுச்சு. The kite was so happy because it has no control now, it has complete freedom and I can fly அப்படின்னு மேல போச்சு. And this kite, kite A was looking at kite B. உனக்கு கிடைச்சிருச்சு ஃப்ரீடம், எனக்கு கிடைக்கலையே, என்னை இவர் தான் இன்னும் கண்ட்ரோல் பண்றாரே அப்படின்னு பார்த்துட்டு பறந்துட்டு இருந்தது. இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? Kite A will be flying. Kite B என்ன இருக்கும்? கைட் பி என்ன இருக்கும்? பறந்திருக்குமா, கீழே விழுந்திருக்குமா? கீழே விழுந்திருக்கும். So what is the moral of the story? Uncontrolled freedom will not take us anywhere. I'm telling this out of experience. When you have freedom to the extent that you require freedom, you can grow. But when you have freedom which is uncontrolled, growth is hampered or growth is damaged. I wish all the young girls more and more growth, but growth which will be helpful to the society, to your peers, to your parents, to your families, and to the country as a whole.